முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொய்யான தகவல்களை வழங்குபவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை, போலீசார் எச்சரிக்கை. வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் அதிகரித்துள்ள தோல் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை, அழகு சாதன பொருட்களே காரணம். அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டமைக்கான காரணம் என்ன? நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் விளக்கம். கொழும்பில் சிறப்பாக இடம்பெற்ற அகநகை கலை விழா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட பின்னர் அறிமுகப்படுத்தப்பட்ட 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகளில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்தார். சுமார் 100க்கும் மேற்பட்ட தகவல்கள் பொய்யானவை எனவும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வழங்குபவர்களுக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் வீட்டில் சட்டவிரோதமான முறையில் வாகனம் ஒன்று இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அண்மையில் சோதனை நடத்தப்பட்டது. எம்பியின் வீட்டில் அவ்வாறான வாகனம் எதுவும் காணப்படவில்லை. இதேவேளை தூதுவர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் பிரபல வர்த்தகர்கள் வசிக்கும் ஷங்ரிலா சொகுசு கட்டிட தொகுதியில் வாகனம் ஒன்றில் வெடிகுண்டு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடந்த சனிக்கிழமை சோதனை நடத்தப்பட்டது. அன்றைய தினம் அவ்வாறான வெடிகுண்டு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்தார்.
ඒ කියන්නේ තොරතුරක් දැන් ඔබ කියන ආකාරයට බෝම්බයක් සම්බන්ධ තොරතුරක් ඇවිල්ලා පොලිස් විශේෂ කාර්ය බලකාය විසින් පරීක්ෂා කරලා කියන කාරණේ. එවැනි බෝම්බයක් සම්බන්ධව තොරතුරක් ලැබුණාම අධිකරණ වරෙන්තුවක් ලබා ගැනීමේ අවශ්‍යතාවයක් නෑ. ඒ ස්ථානය සෝදිසි කිරීමේ හැකියාව තියෙනවා. ඒ වගේම සුජීව සේනසිංහ ඒ හිටපු අමාත්‍යවරයාගේ නිවස පරීක්ෂා කරලා තියෙන්නේ අධිකරණ වරෙන්තුවක් ලබාගෙන. මොකද ඊට හේතුව නීති විරෝධීව එකලස් කරන ලද වාහනයක් සහ යුද හමුදා කැලෑ ඇඳුම් හා සමාන ඇඳුම් වගයක් තියෙනවා කියන ලැබුණු තොරතුරක් මත වලාන දූෂණ මර්දන ඒකකය තමයි මේ පරීක්ෂා කිරීම කරන්නේ අධිකරණ වරෙන්තුවක් ලබාගෙන. ඒ නිසා මේ දෙකේ වෙනස ඒ ආකාරයට. නමුත් ඔබ කියපු ආකාරයට ශැංගිලා ඒ ස්ථානයේ පරීක්ෂා කිරීම බෝම්බයක් කියන තොරතුරු මත තමයි පරීක්ෂා කිරීම කරලා තියෙන්නේ. නමුත් සොයා ගැනීමක් නැහැ. ඉතින් වෙනත් ඒ සිද්ධිය සම්බන්ධවම වෙන විශේෂ දෙයක් සඳහන් කරන්න දන්නේ නැහැ. නමුත් පරීක්ෂා කිරීම කරලා තියෙනවා.
பாராளுமன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் இன்றுடன் முடிவடைவதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்ட கடந்த 27ஆம் திகதி முதல் இன்று வரை வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளை முதல் தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தொடக்கம் பொது தேர்தல் நடைபெறும் நவம்பர் 14ஆம் திகதி வரை உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை தபால் நிலையத்தில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்காக தமது அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரம் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்றும் நாளையும் இடம்பெறுகின்றன. அண்மையில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க முடியாத அரசு சேவையாளர்களுக்கே இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி வாக்களிக்க தவறிய அரசு சேவையாளர்கள் தங்களது பிரதேசத்திற்குட்பட்ட மாவட்ட தேர்தல் காரியாலயங்களில் வாக்குப்பதிவை மேற்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த சில வருடங்களாக தோல் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தோல் நோய் வைத்திய நிபுணர் வைத்தியர் ஸ்ரீயானி சமரவீர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், தோலில் பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்களும் இதற்கு ஒரு காரணமாகும்.
වෛද්‍ය උපදෙසකින් තොරව එවැනි ආලේපන හමට භාවිතා කිරීමෙන් හමේ ඇතිවන ආසාදන තත්ත්වයන් වලට ඇතිවන බලපෑම තමයි අපි අද පිළිබඳව වෛද්‍ය සාකච්ඡාවේදී තීරණය කරන්න කතා කරන්න තීරණය කරේ.
தோலை பிளீச் செய்வதன் ஊடாக சூரிய ஒளியிலிருந்து வரும் கதிர்களால் தோல் நேரடியாக பாதிக்கப்படுகின்றது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தோலில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் முறையான சிகிச்சைகளை பெற வேண்டும்.
ඇත්තටම ඒ වගේ ගොඩක් දෙනෙක් ආලේපන භාවිතා කරන වෙලා ඉන්න කරුණු කිහිපයක් තියෙනවා.
தோல் புற்றுநோய் ஏற்படுவதற்கு ஏதுவான பல அழகு சாதன பொருட்கள் பெரும்பாலும் இணையம் மூலம் விற்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
එකක් තමයි මම ඔයාලා හැමෝම දන්නවා. සමහර ආලේපන තියෙනවා, ඒවා ඇඩ්වර්ටයිස් කරනවා. ඒ ආලේපන භාවිතා කරන්න පුළුවන් දිරීර රෝග, බැක්ටීරියා ආසාදන, දද සහ සියලු දේවල් වලට එකම ප්‍රෙපරේෂන් එක පාවිච්චි කරන්න පුළුවන් කියලා. අපි වෛද්‍ය විද්‍යාත්මකව සැලකුවොත් ආසාදනය සඳහා භාවිතා කළ යුතු ඖෂධ ආසාදන නොවන චර්ම රෝග සඳහා ඒ විදියටම ඉෆෙක්ටිව් වෙන්නේ නැහැ. ඉතින් ඒක නිසා ඒ වගේ ඒවා භාවිතා කිරීමෙන් සාමාන්‍ය හැමේ ආරක්ෂාව නැති වෙලා පෙන්නුම් කරනවා.
நெல் சந்தைப்படுத்தல் சபையின் அசமந்த போக்கு காரணமாகவே அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டதாக சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் UK Semasinghe தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், சிறுபோகத்தின் போது நெல் சந்தைப்படுத்தல் சபையோ அல்லது வேறு எந்த அரச நிறுவனமோ விவசாயிகளிடமிருந்து நெல்லை உரிய வகையில் கொள்வனவு செய்யவில்லை. இதன் காரணமாகவே சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டது. நெல் கையிருப்பு இருந்திருக்குமாயின் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்காது என சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் UK Semasinghe தெரிவித்துள்ளார். கொழும்பு சைவ மங்கையர் வித்தியாலயத்தின் இந்து மன்றம், தமிழ் இலக்கிய மன்றம், நுண்கலை மன்றம் இணைந்து நடத்திய அகநகை கலை விழா கடந்த 2ஆம் திகதி சனிக்கிழமை கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக நாவல இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் பீடத்தின் முன்னாள் ஸ்தாபக பீடாதிபதி முகாமைத்துவ பேராசிரியர் வஸ்தியாம்பிள்ளை சிவலோகதாசன் அவரது பாரியார் சோபா சிவலோகதாசனுடன் வருகை தந்திருந்தார். மேலும் சைவ மங்கையர் கழக தலைவியும் வித்தியாலய முகாமையாளருமான மாலா சபாரத்னம், வித்தியாலய அதிபர் அருந்ததி ராஜா விஜயன், கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் தலைவர் அஸ்ராத்மானந்தாஜி மகராஜ், சிரேஷ்ட சட்டத்தரணி ஜெயந்தி வினோதன் முதலானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். அகம் மலர்ந்த சிரிப்பினையும் உள்ளத்தில் பெரும் மகிழ்வினையும் உண்டாக்கும் விழாவாக இக்கலை விழாவினை இவ்வருடம் சைவ மங்கையர் வித்தியாலயம் நடத்தியது. கண்களுக்கும் செவிகளுக்கும் இனிமையை, இன்பத்தை, மனதில் பலவித உணர்வலைகளை ஏற்படுத்தும் வகையில் இந்த அகநகை மேடையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மத்திய, சபரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் பழமையான ஜனநாயக நாடான அமெரிக்காவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்புக்கு உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்க தேர்தல் முடிவுகள் தங்களிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கூறுகையில், அடுத்த அமெரிக்க ஜனாதிபதி அவர் யாராக இருந்தாலும் சொந்த நாட்டின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதும் அமெரிக்க கடற்கரையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் சாகசங்களை தேடாமல் இருப்பதும் தர்க்க ரீதியானதாக இருக்கும். அமெரிக்க கொள்கையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் எங்களுக்கு ஏதேனும் முன்மொழிவுகள் தோன்றினாலும் ரஷ்யாவின் நலன்களுடன் பொருந்தக்கூடிய வகையில் அவற்றை ஆய்வு செய்ய நாங்கள் தயாராக இருப்போம்.
எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் குறிப்பாக தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் ரஷ்யா தனது நலன்களை உறுதியாக பாதுகாக்கும். ஜனநாயக நெருக்கடி மற்றும் சமூகத்தின் பிளவு ஆகியவற்றை அமெரிக்கா கடந்து வர வாழ்த்துகிறேன் என்று அவர் கூறினார். இது தொடர்பாக ரஷ்யாவின் அரசு செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், அமெரிக்காவுடனான உறவு மிகுந்த தொய்வு நிலையில் இருந்தாலும் அதனுடன் சுமூக உறவை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தையை நடத்த ரஷ்யா தயாராகவே உள்ளது. ஆனால் அதற்கு முன்பாக அனைத்தையும் கவனமாக கண்காணித்து ஆராய்வோம். ஜனவரியில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வெள்ளை மாளிகைக்கு திரும்பும் போது என்ன நிகழ்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் வெள்ளை மாளிகையுடன் தொடர்புடைய சில பரபரப்பான தகவல்களும் தற்போது வெளியாகி பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த நபர் என அறியப்படும் அமெரிக்க ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லம் என வெள்ளை மாளிகை அறியப்படுகின்றது. 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தில் பேய்கள் காணப்படுகின்றன என்றும் இரவு நேரத்தில் மர்ம சப்தம் எழுகின்றது என்றும் பல தசாப்தங்களாக அது பற்றிய கதைகள் கூறப்பட்டு வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளிவந்துள்ள சூழலில் இந்த கதைகள் இணையதளத்தில் மீண்டும் பரவி வருகின்றன. இது பற்றி வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டுள்ள செய்தியில் மூன்றாவது ஜனாதிபதி தோமஸ் ஜெபர்சன் உட்பட இதற்கு முன்னால் வெள்ளை மாளிகையில் வசித்த பலரும் பேயை எதிர்கொண்ட பல விடயங்கள் கூறப்படுகின்றன. எனினும் 16வது ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனின் ஆவி வெள்ளை மாளிகையில் உலாவுகின்றது என்று பரவலாக நம்பப்படுகின்றது. இது பற்றி 1946ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஹாரி எஸ் ட்ரூமன் அவருடைய மனைவிக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதம் அவருடைய ஜனாதிபதி நூலகம் மற்றும் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதில் குளியல் முடிந்ததும் அணிந்து கொள்ளும் ஆடையை அணிந்து கொண்டு கதவை திறந்து பார்த்தேன். ஒருவரும் இல்லை. வெளியே சென்று அறையின் கீழே என பல இடங்களிலும் பார்த்தேன். உன்னுடைய அறைக்குள்ளும் மார்க்கியின் அறைக்கும் சென்றேன். ஒருவரையும் காணவில்லை. பின்பு கதவை பூட்டிவிட்டு படுக்கச் சென்றேன். அப்போது திறந்திருந்த உன்னுடைய அறையில் கால் தடங்கள் காணப்பட்டன. துள்ளி குதித்து வெளியே பார்த்தேன். ஒருவரும் இல்லை. ஆனால் உளவு அதிகாரிகளோ குறிப்பிட்ட அந்த நேரத்தில் ஒரு காவலாளி கூட இல்லை என கூறினார். இந்த இடத்தில் பேய் உலவுகிறது என தெரிகிறது. இந்த பேய்கள் என்னை தூக்கி செல்வதற்கு முன் நீயும் மார்க்கியும் திரும்ப வந்து என்னை பாதுகாத்தால் நன்றாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இது பற்றி USA today பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில் 16வது ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனின் ஆவியே சுற்றி வருகிறது என தெரிகின்றது. 1865ஆம் ஆண்டு அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பின்னர் லிங்கனின் ஆவி எல்லோ ஓவல் அறை மற்றும் லிங்கனின் படுக்கை அறையில் தோன்றியுள்ளது என கூறப்படுகின்றது. ஜனாதிபதி கால்வின் கொலிட்ஜின் மனைவி கிரேஸ் கொலிட்ஜ், இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் மற்றும் நெதர்லாந்து ராணி வில்ஹெமினா ஆகிய பிரபலங்களுக்கு அவர் தெரிவித்துள்ளார். இதனால் லிங்கன் வெள்ளை மாளிகையில் அடிக்கடி காணப்படும் ஆவியாக இருக்கின்றார். இதேபோன்று வெள்ளை மாளிகையில் வசித்தவர்கள் மற்றும் பணியாளர்கள் பல தருணங்களில் அமெரிக்காவின் இரண்டாவது முதல் பெண்மணியான அபிகெயில் அடம்ஸின் ஆவியை பார்த்தோம் என கூறியுள்ளனர். அவர் துணிகளை காயப்போட வருவார் என்றும் லெவண்டர் பூவின் வாசம் வரும் என்றும் கிழக்கு அறையில் ஈர ஆடையை பார்த்தோம் என்றும் ஊழியர்கள் பலமுறை கூறியுள்ளனர். ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷின் மகள்களான ஜென்னா புஷ் ஹேகர் மற்றும் அவருடைய சகோதரி பார்பரா என இருவரும் லிங்கன் அறையில் உள்ள குளிர்காயும் இடத்திலிருந்து பியானோ வாசிக்கும் இசையை இருமுறை கேட்டிருக்கிறோம் என அச்சத்துடன் பேட்டியொன்றில் பகிர்ந்து கொண்டனர். ஒருமுறை எங்களுடைய தொலைபேசி மணி நள்ளிரவில் ஒலித்தது. நான் எழுந்துவிட்டேன். அப்போது அனைவரும் அதிர்ச்சி அடையும் வகையில் 1920ஆம் ஆண்டில் இசைக்கப்பட்ட பியானோ இசை கேட்டது என 2018ஆம் ஆண்டு நடந்த நிகழ்ச்சியொன்றில் ஜென்னா வழங்கிய பேட்டியின் போது கூறியுள்ளார். இதேபோன்று ஜனாதிபதி தியோடர் ரூஸ்வெல்ட், ஜனாதிபதி ரீகனின் மகள் மௌரின் ரீகன், அவருடைய கணவர் டென்னிஸ் ரிவல் மற்றும் பிராங்க்லின் ரூஸ்வெல்டின் பணியாளர்கள் பலரும் லிங்கனின் ஆவியை பார்த்திருக்கிறோம் என கூறியுள்ளனர். 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் புதிய சட்டம் இயற்றப்படும் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார். இதற்கிணங்காத சமூக ஊடக தளங்களுக்கு எதிராக அபராதம் மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய சட்டமூலமானது எதிர்வரும் நவம்பர் மாதம் பிற்பகுதியில் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு வருட காலம் அவகாசம் வழங்கப்படும். தொழில்நுட்ப தளங்கள் தடையை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை கண்டறிவதற்காகவே இவ்வாறு ஒரு வருட கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஆண்டு பிரான்ஸ் அரசாங்கம் 15 வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்க முன்மொழிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.